Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RBL Bank subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 277 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 212 அப்படிங்கிற லெவலில் ட்ரேடை க்ளோஸ் ஆகிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க adequate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது, கொஞ்சம் டாலரன்ஸில் தான் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 18 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 11 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் ஆனுவலைஸ்டாக எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ரீட்டைல் பேங்கிங்கோட ரெவென்யூ ஆனுவலைஸ்டாக வந்து 2020லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி கூடிக்கிட்டே இருக்கிறதுனால பேங்க்கோட கோர் ஆப்ரேஷன் ஹெல்த்தியாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ட்ரெஷரியோட லெவலும் கூடிக்கிட்டே இருக்குது, அதனால அதுவும் நமக்கு ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ட்ரெஷரி லெவலுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடாது, கோர் பேங்கிங் தான் வெயிட்டேஜ் கொடுக்கணும். அது நல்லா இருக்குது, இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறதுனால நல்லா இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டு 37% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ 28.2% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பேங்கிங் செக்டாருங்கிறதுனால என்பிஏ லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிராஸ் என்பிஏ லெவலே 2.65 இருக்குது. நெட் என்பிஏ லெவல் எதுவும் கொடுக்கல. அதனால இதே லெவலே இருக்காங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம்னா லெஸ் தென் 3ங்கிறது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத பாசிட்டிவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்குது, குவாலிட்டி லோனாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிட்டு பாசிட்டிவான இதை வந்து நம்ம பாசிட்டிவாக இதை நம்ம வந்து கொண்டு போகலாம். அதே மாதிரி என்ஐஎம் வந்து 4.37 அப்படின்னு இருக்குது. இதுவுமே வந்து நம்ம மிச்ச பேங்கெல்லாம் பார்க்கும்போது இதுவும் நல்லா தான் இருக்குது. அதனால இதுவும் நமக்கு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் நல்லா இருக்குது. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் நம்ம கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 9.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 21.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெவென்யூ வந்து ஒரு 60 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் ஒரு 13 கோடி ரூபாய்க்கு வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 5.8ங்கிற லெவலில் இருக்குது. இந்த நிலையில் எம்எஃப் வந்து ஹோல்டிங்காக எதுவும் சேஞ்சஸ் பண்ணலை.
FIIs வந்து 3.33% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த தகவல்கள், EPS தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம தூக்கி உள்ள தூக்கி போட்டுட்டோம். அந்த வகையில் நம்ம இதில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து சார்ட்டில் நேரடியாக மார்க் பண்ணிடுவோம். சார்ட்டில் மார்க் பண்ணோம்னா இப்போ வந்து பெரிஷ் ட்ரெண்டில் இருக்குது. இவன் வந்து சப்போர்ட் வந்து 200 அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். சப்போஸ் 200 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 195லேருந்து 161ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து சப்போர்ட் எங்கேயாவது எடுப்பான். அப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 200 உடைச்சிட்டால் 195 to 192 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டும், செகண்ட் சப்போர்ட் வந்து 175 செகண்ட் சப்போர்ட் பாயிண்ட்டாகவும், தேர்ட் சப்போர்ட் பாயிண்ட் 161லேருந்து 165ஆகவும் இருக்குது. அவன் வந்து சப்போர்ட் இந்த 200 உடைக்காமையே மேலேயே சப்போஸ் ஏறினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 232ம், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 269ம், தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 299ஆகவும் இருக்குது. இந்த ரேஞ்சை உடச்சி கொஞ்சம் ஸ்விங் ஆனா அப்படின்னு சொன்னால் 340க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்.